Lokesh கனகராஜோடைய இயக்கத்தில் கைதி படம் வந்து ரிலீஸ் ஆகி ரசிகர்களுடைய மனசில் இடம் பிடிச்சது. இந்த கைதி படத்தில் குழந்தை நட்சத்திரமாக மோனிகா அப்படின்றவங்க வந்து நடிச்சிருப்பாங்க. இப்போது அவங்களுடைய வருத்தத்தை, ஆதங்கத்தை தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதாவது, தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கும் சிறந்த குழந்தை நட்சத்திர விருதை பெற்றவர்கள் அத்தகைய அங்கீகாரத்தை அளிக்கும் அளவிற்கான வேடத்தில் நடிக்கவில்லையோ என்ற கேள்வி எனக்குள்ளே எழுது. நான் எனக்கு விருது கிடைக்கவில்லை என்பதற்காக முன்வைக்கல. என்னை போலவே பல குழந்தை நடிகர்கள் சிறப்பான கதாபாத்திரங்களில் நடித்து மக்களிடையே பாராட்டை பெற்றிருந்தனர். அவர்களில் யாருக்காவது இந்த விருது வழங்கப்பட்டிருந்துச்சுன்னா அது தகுதியான ஒருவருக்கு வழங்கப்பட்டதாக நான் அதை ஏற்றுக்கொண்டிருப்பேன். யாரோ ஒருவரின் பரிந்துரையாலோ அல்லது செல்வாக்கினாலோ வழங்கப்படும் விருதாகவும் இல்லை. இது அரசால் வழங்கப்படும் மாநில விருது. இந்த விஷயத்தை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் மற்றும் இத்துறை சார்ந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், தேர்வு குழுவினர் கவனத்தில் கொண்டு உரிய முறையில் பரிசீலிப்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் நான் வந்து கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அவங்க பகிர்ந்திருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.